Merry Christmas and a Happy New Year. The Chennai Silks. Let the celebrations begin.
Sir வணக்கம். oneindia சார்பாக உங்களுக்கு ஒரு பாசிட்டிவிட்டியை மட்டுமே பரப்புவதற்காக ஒரு அமைப்பு அப்படிங்கிறது எங்களுக்கு ரொம்ப வியப்பா இருந்துச்சு.
வணக்கம் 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 வணக்கம்.
அதுவும் இந்த மும்பையில அதன் பின்னணியில நிறைய தகவல்கள் இருக்குன்னு சொன்னாங்க. முதல்ல உங்களோட அந்த பின்னணி என்ன சார்? நீங்க எங்க இருந்து வந்திருக்கீங்க? எத்தனை வருஷமா மும்பையில இருக்கீங்க?
நான் வந்து தமிழ்நாட்டினுடைய தென்முனையான கன்னியாகுமரி மாவட்டத்திலே நான் பிறந்து வளர்ந்தவன்.
ம்
என்னுடைய படிப்பை எல்லாம் முடித்துவிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றாம் ஆண்டு நான் மும்பைக்கு வந்தேன். என்னுடைய புகுமுக வகுப்பை முடித்துவிட்டு வந்தேன்.
ம் ம்
வந்து மும்பையிலே கிட்டத்தட்ட பத்து ஆண்டுகள் சிறு சிறு நிறுவனங்களில் பணியாற்றிவிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு ஏர் இந்தியா நிறுவனத்தில் ஒரு சாதாரண தொழிலாளியாக நான் வேலையில் சேர்ந்தேன்.
ம் ம்
அதன் பிறகு படிப்படியாக படிப்படியாக வளர்ந்து கிட்டத்தட்ட முப்பத்தி ரெண்டு ஆண்டுகள் ஏர் இந்தியா நிறுவனத்திலே பணியாற்றி மனிதவள மேம்பாட்டு துறை அதிகாரியாக கடந்த இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு பணி நிறைவு பெற்றேன்.
ம் ம்
பொது வாழ்க்கையில் நான் Mumbai வந்த காலத்திலிருந்தே பொது வாழ்க்கையிலே நான் அது அரசியலாக இருந்தாலும் சரி, ஆன்மீகமாக இருந்தாலும் சரி, மற்றும் பொது நல பணிகளாக இருந்தாலும் சரி, அனைத்து பணிகளிலுமே நான் ஆர்வமாக அதை கவனிக்கின்ற ஒரு எண்ணத்தோடு செயல்பட்டு வந்து வந்து கொண்டிருந்தேன்.
ம். ம்
பல நண்பர்கள் எனக்கு இங்கே இருந்தார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்றாம் ஆண்டு மார்ச் மாதம் பனிரெண்டாம் தேதி, உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு அந்த தினம் நினைவிருக்கும். அது ஒரு இந்திய வரலாற்றிலேயே ஒரு ஒரு கருப்பு நாள்.
இந்தியாவை மறக்காத தினம், ம்
அது மும்பையிலே ஏழு இடங்களில் தொடர்ந்து குண்டு வெடிப்புகள் நடந்த நாள் அது.
ம்
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்று மார்ச் பனிரெண்டாம் தேதி நான் பணிபுரிந்த ஏர் இந்தியா நிறுவனத்தினுடைய தலைமை அலுவலகம் Mumbai குலபா பகுதியில் இருக்கின்றது.
ம் ம் ம்
அந்த கட்டிடத்தினுடைய அடிப்பகுதியிலும் குண்டுகள் நிரப்பப்பட்ட வண்டிகள் வைக்கப்பட்டு அந்த குண்டுகள் வெடித்தது. பலர் வெடித்தது வெடித்தது வெடித்தது.
நீங்கள் வேலை பார்த்த கட்டடத்திலேயே குண்டுகள் வெடித்தன. ஓ, ஓகே.
அதனுடைய தாக்கம், அந்த இறந்து போனவர்கள் என்னுடைய நண்பர்கள் உண்டு.
ம்
காயப்பட்டு ரத்தமும் சதையுமாக கிடந்த அந்த உடல்களை நான் நேரடியாகவே பார்த்த பொழுதுதான் என்னுடைய மனதிலே மனிதநேயம் என்ற ஒரு வார்த்தைக்கு என்ன பொருள் என்று நான் சிந்தித்தேன்.
ம் ம் ம்
கிட்டத்தட்ட ஐயாயிரம் பேர் வேலை பார்க்கிறாங்க அந்த கட்டிடத்துல.
ம்
ஒருவர் அந்த கட்டிடத்தின் அடியிலே குண்டு வைக்கிறார் என்றால் அந்த உயிர்களுக்கான மதிப்பு எங்கே?
மதிப்பு எங்கே போனது அப்படிங்கிற கேள்வி. ம்
மனிதநேயம் மனிதநேயம் என்று பேசுகிறார்களே, அந்த மனித நேயத்திற்கான பொருள் என்ன என்று நான் சிந்தித்தேன். சிந்தித்து சிந்தித்து என்னோடு பழகிய நண்பர்கள் அனைவருக்குமே நான் அந்த கருத்தை பகிர்ந்து கொண்டேன்.
ம்.
மனித நேயத்தை வளர்ப்பதற்கு அன்பு, நட்பு, மனிதநேயம் என்ற சிந்தனையின் அடிப்படையிலே நாம் செயல்பட வேண்டும், ஒரு குழுவாக செயல்பட வேண்டும், ஒரு அமைப்பாக செயல்பட வேண்டும் என்று என் மனதிலே இருந்த தீராத ஒரு எண்ணத்தை நண்பர்களுக்கு நான் வெளிப்படுத்தி அந்த நேரம் எனக்கு பல நண்பர்கள் ஒத்துழைப்பு அளித்தார்கள்.
ம் ம்
அதை பரப்புவதற்கு மும்பையிலேயே அது பெரிய அளவிலே அதை பரப்புவதற்கான ஒரு வாய்ப்பு கிடைக்கவில்லை.
ம்.
நான் வெளியூர்களில் உள்ள நண்பர்களை எல்லாம் தொடர்பு கொண்டு கடிதங்கள் மூலமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்று, தொண்ணூற்றி நான்கு, தொண்ணூற்றி ஐந்து இந்த நாட்களிலே கடிதங்கள் மட்டுமே ஒரு தொடர்பு சாதனமாக இருந்தது.
ம், ம், ம்.
கடிதம் தான் எழுத வேண்டும்.
அப்போதெல்லாம் மின்னஞ்சல் கிடையாது, இணையதள பயன்பாடு கிடையாது.
மின்னஞ்சல், மொபைல் போன், இணையதளம் எதுவுமே கிடையாது.
ம்.
கடிதங்கள் மூலமாகவே உலக அளவில் எனக்கு யார் யார் முகவரி கிடைக்கிறதோ அவர்களுக்கெல்லாம் நான் உடனடியாக கடிதம் எழுதுவேன்.
ம். ம். ம்.
அன்பு, நட்பு, மனிதநேயத்தை இந்த மக்கள் மனதிலே விதைப்பதற்கும் வளர்ப்பதற்கும் நாம் சமுதாயத்திற்கு ஏதாவது தொண்டு செய்ய வேண்டும் என்ற அடிப்படையிலே ஒரு அமைப்பு துவங்கலாம் என்று இருக்கிறேன்.
ம். ம்.
அரசியல், ஜாதி, சமய வேறுபாடுகளை எல்லாம் மறந்து மனித நேயத்தோடு நண்பர்களாக இணைவதற்கு நீங்கள் தயாராக இருக்கிறீர்களா என்று ஒரு கடிதம் எழுதி கிட்டத்தட்ட தினமும் குறைந்தபட்சம் ஒரு எழுபது எண்பது கடிதங்கள் எழுதுவதுண்டு.
ம். ம். ம்.
அனைத்து ஒரு தபால் கார்டு தான். உட்கார்ந்து உட்கார்ந்து எழுதி கொண்டே இருப்பேன்.
ம்ஹும்.
அப்படி எழுதிய போது எனக்கு கிடைத்த பல நண்பர்கள் என்னுடைய கருத்துக்கு முழு ஆதரவு தெரிவித்தார்கள்.
அப்போது நீங்கள் பணியாற்றி கொண்டிருந்தீங்களா? அந்த காலகட்டத்திலும் நீங்கள் இதற்காக நேரம் ஒதுக்கி பண்ணியிருக்கீங்கன்னா அந்த அளவுக்கு அதுக்கான தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்குது.
ஏர் இந்தியாவிலே நான் பணியாற்றி கொண்டுதான் இருந்தேன். ஆமாம், பணியாற்றி கொண்டேன். இதற்காக நேரம் ஒதுக்கி நான் செய்தேன். அந்த தாக்கம் என் மனதிலே இருந்தது.
ம்.
மனிதநேயம் என்பது என்ன என்பதை பற்றிய ஒரு தாக்கம் இருந்தது. எனக்கு அந்த நேரத்தில் ஆதரவு அளித்த பல நண்பர்கள் என்னோடு இணைந்து என்னுடைய நோக்கத்தை புரிந்து கொண்டு எனக்கு ஒத்துழைப்பு அளிக்க தயாராக இருந்தார்கள்.
ம். ம்.
அவர்களெல்லாம் ஒருங்கிணைத்து கிட்டத்தட்ட ஒரு நூற்றி பதினேழு நண்பர்கள் என்னோடு இணைந்து நாம் கண்டிப்பாக இதை செய்வோம், நாங்கள் உங்களுக்கு முழு ஒத்துழைப்பு அளிக்கிறோம் என்று சொன்ன பொழுது இரண்டு ஆண்டுகள் ஆகிவிட்டது.
ம். ம்ஹும். இவர்களை ஒருங்கிணைப்பதற்கு இரண்டு வருடம் தேவைப்பட்டது.
ஆயிரத்தி ஒருங்கிணைப்பதற்கு ஒரு அந்த கருத்தை அவர்கள் மனதிலே விதைத்து அவர்கள் என்னுடைய என்னுடைய வழியிலே அவர்கள் பணிப்பு பயணிப்பதற்கான ஒரு பணியை செய்வதற்கு கிட்டத்தட்ட ரெண்டு வருடம் ஆகிவிட்டது.
ம். ம். ம்ஹும்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்து மார்ச் பனிரெண்டாம் தேதி அதற்கு இந்திய பேனா நண்பர் பேரவை, ஏனென்றால் கடிதம் மூலமாகவே இந்த நண்பர்களை ஒருங்கிணைத்தேன்.
ம். ம். ம்.
ஆகவே பேனா நண்பர் பேரவை என்று ஒரு பெயரை அதற்கு சூட்டி அதற்கு ஒரு லோகோவையும் நாங்கள் தயார் செய்தோம்.
ம்.
இந்திய வரைபடம், மும்பையிலிருந்து ஒரு பேனா எழும்பி வந்து ஒரு புரட்சியை செய்வதற்கு தயாராக இருக்கிறது என்ற அளவிலே ஒரு லோகோவையும் நாங்கள் தயார் செய்து அதை மார்ச் அதே மார்ச் பனிரெண்டாம் தேதி மும்பையிலே ஒரு பிரம்மாண்டமான துவக்க விழாவை நடத்தினோம்.
ஆஹா. ம்.
இந்திய பேனா நண்பர் பேரவையினுடைய துவக்க விழா.
ம்.
அந்த விழாவினுடைய சிறப்பு என்னவென்றால், மும்பையிலே இருக்கின்ற அனைத்து ஜாதி சங்க தலைவர்கள், அரசியல் கட்சிகளினுடைய தலைவர்கள் அனைவரையுமே ஒரே மேடையிலே உட்கார வைத்து மதங்கள் மனிதனை பிரிக்காதிருக்கட்டும் என்ற ஒரு கோஷத்தையும் அங்கே எடுத்துரைத்து அந்த துவக்க விழாவை நடத்தினோம்.
ம். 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 ம்.
பிரம்மாண்டமான துவக்க விழா.
அதன் பிறகு தொடர்ந்து என்னுடைய பணியிலே கடுகளவு கூட தொய்வில்லாமல் நண்பர்களை எல்லாம் ஒருங்கிணைத்து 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 ஒரு சிறந்த அமைப்பாகவே செயல்பட்டு கொண்டிருந்தோம்.
ம். ம்.
எல்லா நண்பர்களுமே தொடர்பில் இருந்தோம்.
ம்.
நான் ஏர் இந்தியா நிறுவனத்திலே நான் பணியில் இருந்த காரணத்தால் எனக்கு பயணம் வந்து வெகு இலகுவாக இருந்தது.
ம்.
இப்பொழுது நாளை சென்னையிலே நீங்கள் வர வேண்டும், ஒரு நிகழ்ச்சி இருக்கிறது, நண்பர்களை சந்திக்க வேண்டும் என்றால் நான் இன்று இரவே சென்று விடுவேன்.
ஓ!
அது எனக்கு ஒரு ஏர் இந்தியா வந்து எனக்கு ஒரு பெரிய வாய்ப்பாக இருந்தது.
பலமாக இருந்திருக்கு.
அது என்னுடைய இறைவன் கொடுத்த வரமாகவே எனக்கு நினைக்கிறேன் நான்.
ம்.
அந்த ஏர் இந்தியாவிலே நான் பணிபுரிந்தது.
ம்.
அந்த வகையிலே இந்த அமைப்பை தொடர்ந்து நான் இயக்கி கொண்டிருந்த பொழுது கிட்டத்தட்ட ஐந்து ஆண்டுகள், ரெண்டாயிரத்தி ஒன்று அப்பொழுது எனக்கு என்னுடைய மனதிலே மீண்டும் ஒரு ஒரு பொறி தோன்றியது.
ம். ம். ம்.
சரி, நண்பர்கள் இணைக்கிறோம், மனித நேயத்தை மக்க மக்கள் மத்தியிலே விதைக்கிறோம், இத்தோடு நமது பணி நிறைந்து விட்டதா?
ம். ம்.
இந்த சமுதாயத்திற்கு நாம் என்ன செய்ய முடியும்? அப்படி என்றால் இதை வந்து ஒரு அரசு பதிவு செய்யப்பட்ட அறக்கட்டளையா, யாரிடம் எங்கு சென்றாலும் இந்த அமைப்பை நீங்கள் பதிவு செய்திருக்கிறீர்களா, ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கிறீர்களா என்று கேட்கிறார்கள்.
ம். ம்.
அந்த வகை அவர்களுக்கு நான் இல்லை இல்லை என்று சொல்லுகின்ற பொழுது நமக்கான அந்த ஒரு அங்கீகாரம் கிடைக்கவில்லை.
அங்கீகாரம் குறையும். ம்.
எனவே உடனடியாகவே அந்த இந்த Mumbai சேரிட்டி கமிஷன் ஆஃபீஸில் அதற்கான பதிவுகளை நாங்கள் மேற்கொண்டு அரசு பதிவு செய்யப்பட்ட ஒரு அறக்கட்டளை தன்னார்வ தொண்டு நிறுவனமாக இந்த பேனா நண்பர் பேரவையை நாங்கள் அறிமுகப்படுத்தினோம்.
ம். ஓகே.
தொடர்ந்து இதே பணிகளை செய்தோம். அடுத்த கட்டமாக மருத்துவ முகாம்கள், இலவச மருத்துவ முகாம்கள், இலவச இரத்த தான முகாம்கள், புற்றுநோய் விழிப்புணர்ச்சி முகாம் என்று மக்கள் மத்தியிலே இந்த அமைப்பை வெகு வேகமாக கொண்டு சென்றோம்.
ம்ஹ்ம். ம். ம்ஹ்ம். ம்ஹ்ஹ்ம். ஸோ முதல்ல வந்து நீங்க அவங்கள ஒருங்கிணைக்கிறீங்க, அவங்களுக்கு பாசிட்டிவிட்டிய பரப்புறீங்க. அதற்கு பிறகு அத வந்து நடைபாட்டு நடைமுறைக்கு கொண்டு வர்றீங்க.
எஸ், பொது நல பொது நல அமைப்பாக மக்கள் மத்தியிலே நாங்கள் செயல்பட ஆரம்பித்தோம்.
ஆக்ஷன். ம். ம்.
நல்ல வரவேற்பு இருந்தது எல்லா இடங்களிலுமே.
ம்ஹ்ம்.
குறிப்பாக மருத்துவத்துறையை பொறுத்து கொண்டால் இங்கே ஒரு தமிழர் மிகவும் பிரபலமான மருத்துவர் இருக்கிறார், டாக்டர் மச்சவேல் என்று பிரபலமான ஒரு மருத்துவர்.
ம். ஓ!
அவர் அவர் நானாவதி மருத்துவமனையில சிறப்பு மருத்துவர்.
ஓகே. ம்.
அவருடைய ஒத்துழைப்பு எங்களுக்கு மிகவும் அதிகமாகவே இருந்தது.
இலவச மருத்துவ முகாம்கள் அந்த மாதிரி.
இலவச மருத்துவ முகாம்கள் அவரே உடனடியாக நாலு ஐந்து டாக்டர் மருத்துவர்களை அவரே கூப்பிடுவார்.
ம்.
நாங்கள் என்ன செய்தோம் என்றால், அதனுடைய எங்கள் சிறப்பான ஒரு பணி என்னவென்றால், இந்த மருத்துவ பிரதிநிதிகள் பிரபலமான மருத்துவர்களிடம் சென்று அவர்களுக்கு வருகின்ற அந்த மருத்துவ சாம்பிள் மருந்துகள் எல்லாம் இருக்கிறது எல்லாமே நாங்கள் வாங்கி அதை நாங்கள் அந்த முகாமிலே மொத்தமாக வைத்து அங்கேயே மக்களுக்கு கொடுக்கிற வகையிலே மிகவும் சிறப்பாக அந்த பணியை செய்தோம்.
ம். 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 ஓ!
அதனால டாக்டர், குறிப்பாக டாக்டர் மச்சவேல் அவர்கள், இந்த ஆதித்ய ஜோதி கண் மருத்துவமனையினுடைய மருத்துவ இயக்குனர் டாக்டர் நடராஜன் அவர்கள், அவர் பத்மஸ்ரீ விருது பெற்ற மருத்துவர், அவருடைய கண் மருத்துவர், அவர் அவர்கள் மூலமாகவும் ஏராளமான கண் மருத்துவ முகாம்களை குடிசை பகுதிகளிலே நடத்திய ஒரு பெருமை எங்களுக்கு உண்டு.
ம். ம்ஹ்ம். ம். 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 ம்.
ஸோ இந்த oneindia நேயர்களோடு நான் பேசிக் கொண்டிருக்கின்ற பொழுது மும்பையிலே doctor Machavel and doctor Natarajan அவர்களுக்கு இந்த என்னுடைய இதயங்கனிந்த நன்றியை நான் தெரிவிப்பதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன்.
கண்டிப்பாக.
தொடர்ந்து எங்களுடைய பயணம் அனைத்து மாவட்டங்களிலும், தமிழ்நாட்டின் அனைத்து மாவட்டங்களிலுமே பேரவையினுடைய கிளைகள் செயல்படுகின்றன.
ம். ம்.
கிருஷ்ணகிரி மாவட்டம் மிகவும் சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கின்றது.
ம்.
மாவட்ட கிளை, திருச்சி மாவட்ட கிளை,
பெரும்பாலான மாவட்டங்கள்ல இந்த பேனா நண்பர் குழு பேரவைக்கு வந்து ஒரு அமைப்பு இருக்கு.
பேனா நண்பர் பேரவை இருக்கிறார்கள். எல்லாரும் தலைமையகம் Mumbai.
ம்.
மும்பையினுடைய தலைமையை ஏற்று அவர்கள் அங்கு சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள்.
ம். சரி சரி.
புதுக்கோட்டை மாவட்ட கிளை சமூக நல பணிகள் அவருடைய கிளையாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள் என்றால் அந்த பகுதியினுடைய
இந்த அமைப்பே ஒரு வகையில இந்த அமைப்பே ஒரு வகையில வித்தியாசமானது. ஒரு அரசியல் தலைவரோ அல்லது ஒரு நடிகரோ அந்த மாதிரியாக ஒருங்கிணைச்சு இந்த மாதிரி பண்ணல.
இல்ல இல்ல இல்ல
ஒரு மனிதாபிமான அடிப்படையில நீங்க தொடங்குனது இந்த அளவுக்கு பதிய பரவி இருக்கு அப்படின்னா அவங்களோட அடிப்படையே மனிதாபிமானம் மட்டும்தான்.
தொடங்கின மனிதாபிமானம் மனிதாபிமானதான்.
வேற எந்த ஒரு இன்ஃபுளுயன்ஸுமே அதுல கிடையாது.
அன்பு, நட்பு, மனிதநேயம், இந்த கொள்கைகளை ஏற்றுக்கொள்கிறவர்கள் அனைவரையுமே நாங்கள் இதிலே உறுப்பினர்களாக ஏற்றுக்கிறோம்.
ம்.
கண்டிப்பாக அவர்கள் அது ஒரு பேரவை குடும்பம் என்று நான் சொல்கிறேன்.
ம்.
அனைவர் கண்டிப்பாக தொடர்பில் இருக்க வேண்டும் என்பதை நான் நிச்சயமாக வலியுறுத்துகிறேன்.
ம்.
தொடர்பினை இப்போ கடிதம் மூலமாகவோ, இப்போ இன்றைக்கு உள்ள காலத்திலே இணையங்கள் மூலமாக, வாட்ஸ்அப் மூலமாகவோ, தொலைபேசி மூலமாகவோ, இமெயில் மூலமாகவோ, ஃபேஸ்புக் மூலமாகவோ அவர்கள் தொடர்புல வரவில்லை என்றால் நான் ஐயா அவர்கள் சொல்லிவிடுவேன், ஐயா இந்த அமைப்பு உங்களுக்கு சரியாக தெரியலை, ஆமாம் நீங்கள் உங்கள் வேலையை பாருங்கள், நாங்கள் எங்கள் வேலையை பார்க்குறோம் அப்படிங்கிறது மாதிரி தொடர்பில் இருக்கணுங்கிறத நான் கண்டிப்பாக வலியுறுத்துகிறேன்.
ம். ம்ஹும். சரி வராது.
பேரவை குடும்பம் எனக்கு உதாரணமாக சொல்லுங்களேன், எனக்கு சப்போஸ் எனக்கு நண்பர் மனோகரன் திருச்சி மாவட்டத்தில் இருக்கிறார், எனக்கு ஒரு நண்பர் திருச்சியில் இருக்கிறார், கடந்த ஆறு மாதமாக அவர் தொடர்பில் இல்லை என்று சொல்லுபவர்களை நான் நண்பர்களாக ஏற்றுக்கொள்வதே இல்லை.
ம். ம்.
இந்திய பேனா நண்பர் பேரவையில் உறுப்பினராக இருக்கிற தகுதி அவர்களுக்கு இல்லை.
ம்.
அப்படி எந்த அடிப்படையில தான் இப்போது முப்பது ஆண்டுகள் ஆகிவிட்டது.
ம். ம்.
நாங்கள் முப்பது ஆண்டுகளை நிறைவு செய்து முப்பத்தி ஓராவது ஆண்டிலே நடக்கிறோம்.
அதனால தானே உங்களை அறிமுகப்படுத்தும் போது கூட மும்பையில் ஒரு மெய்யழகன் அப்படின்னு சொன்னோம். அந்த திரைப்படத்துல கூட தொடர்ச்சியாக பேசிக்கொண்டே இருப்பார் அந்த நடிகர் மெய்யழகனாக நடிக்கக்கூடிய கார்த்தி தொடர்ந்து பேசிக்கொண்டே இருப்பார், மனிதாபிமானம் பேசுவார்.
ரொம்ப மகிழ்ச்சி, ரொம்ப மகிழ்ச்சி, ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி.
நீங்க சொல்றதும் அதோட ஒத்து போகக்கூடியதுதான்.
கண்டிப்பாக அதே மனிதாபிமானம் தான், மனிதநேயம் தான்
நீங்க தொடர்ந்து பேசணும், மனிதாபிமானத்தை பேசுங்க, நல்லது மட்டுமே பேசுங்க.
பேசுங்க. இதுல குறிப்பான எங்களுடைய இந்த சுனாமி நேரத்துல நாங்கள் மும்பையிலிருந்து நாங்கள் ஒரு ஐந்து நண்பர்கள் குமரிக்கு சென்றோம்.
ஸ்ப்ரெட் பாசிட்டிவிட்டி. ம். ம். ம்.
குமரிக்கு சென்று குமரியிலே அந்த குளச்சல் பகுதியில் இருந்து மணக்குடி என்கிற பகுதி வரை கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தைந்து கிலோமீட்டர் தூரம் கடற்கரை வழியாகவே பயணம் செய்து ஏராளமான பொருட்களை நாங்கள் இங்கிருந்தே கொண்டு சென்றோம்.
ம். ம். ம்ஹும்.
அங்கு குமரியிலே சென்று அரிசி, பருப்பு போன்ற உணவுப் பொருட்களை எல்லாம் நிறைய வாங்கி ஒரு கா ஒரு டெம்போ வேன்ல அதை எடுத்துட்டு போய் அதை பகுதி வாரியாக அங்கே பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நாங்கள் கொடுத்தோம் என்பது எங்களுடைய ஒரு வரலாற்று சிறப்பு.
ம். ம்.
சுனாமி நேரத்தில் இங்கிருந்து நாங்கள் குமரிக்கு சென்றோம்.
ம்.
எங்களுடைய எங்களோட எங்கள் நண்பர்கள், இந்த மும்பையில் இருக்கிற நண்பர் ஸ்டான்லி அவர்கள், குமரி மாவட்ட பேரவை கிளையினுடைய அமைப்பாளர் நண்பர் தேவதாஸ், இவரெல்லாம் நாங்கள் சென்று நேரடியாகவே அவர்களுக்கு அந்த உணவுப் பொருட்கள், துணிமணிகள் எல்லாமே வழங்கினோம் என்பது ஒரு வரலாற்று சிறப்பு.
ம். ம்.
தொடர்ந்து இந்த பேரவையினுடைய இன்னொரு முக்கியமான அம்சம் என்னவென்றால், இவர்களை ஒருங்கிணைத்து கடிதங்கள் மூலமாகவே ஒருங்கிணைக்கிறோம், பேசுகிறோம்.
ம். ம்.
இதன் மூலமே மட்டுமே அந்த ஒரு நட்பை வளர்க்க முடியுமா என்றால் இல்லை.
ம்.
இதில் வந்து பொய்யான தகவல்கள் சில நண்பர்கள் கடிதம் மூலமாக சொல்லலாம், நான் இங்கே பெரிய மனிதர், அப்படி இருக்கிறேன், இப்படி இருக்கிறேன், நான்கு பங்களாக்கள் இருக்கிறது என்றெல்லாம் சொல்ல முடியும், தொடர்பே இல்லை என்றார்.
ம். ம்.
இவர்களை எல்லாம் ஒரு இடத்தில் சந்திக்க வேண்டும், ஆண்டுக்கு ஒரு முறையாவது நண்பர்கள் சந்திக்க வேண்டும் என்ற ஒரு எண்ணம் என் மனதிலே எழுந்தது.
ம். ம்.
ஒவ்வொரு ஆண்டும் மே மாதம் மூன்றாவது வாரம் நட்பு சங்கமம் என்ற பெயரிலே நாங்கள் இரண்டு நாள் நிகழ்ச்சிகளை வெகு சிறப்பாக நடத்துகிறோம். அதை எவ் தவறாமல் நடத்துகிறோம்.
வருஷம் வருஷம் தவறாம ஒரே டேட்ல நடத்துற மாதிரியான பிளான்.
மே மாதம் மூன்றாவது சனி ஞாயிறு அந்த இரண்டு நாட்களுமே நாங்கள் இந்த நட்பு சங்கமம் என்ற ஒரு விழாவை நடத்துகிறோம்.
ம். ம். ம்.
இந்த பேரவையினுடைய தொடர்ந்து இந்த பேரவையினுடைய நட்பு சங்கம விழாக்களிலே மூன்றாவது நட்பு சங்கம விழாவிலே ஐயா நக்கீரன் கோபால் அவர்களும் ஐயா விஜி சந்தோஷம் அவர்களும் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டார்கள்.
ம்.
இது மூன்றாவது சங்கமம் சென்னையிலே நடைபெற்றது.
ம்ஹும்.
நான்காவது சங்கமம் கரூரிலே நடைபெற்றது. அப்பொழுது வளர்தொழில் தமிழ் கம்ப்யூட்டர் ஆசிரியர் ஐயா ஜெயகிருஷ்ணன் அவர்கள் அந்த சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார்கள். ஐந்தாவது சங்கமம் திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் நகரிலே நடந்தது.
ம்.
அப்போது ஐபிஎஸ் ஆக இருந்த திருமதி திலகவதி அவர்கள் அந்த விழாவிலே சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார்கள்.
ம்.
இவ்வாறாக தொடர்ந்து எல்லோரும் இந்த விழாவிலே கலந்து கொண்டார்கள்.
தொடர்ந்து பலதரப்பட்டவர்களும் உங்களுக்கு வந்து ஆதரவு தெரிவிச்சுட்டே இருக்கிறாங்க அப்படிங்கிறது.
திருமதி ராதிகா செல்வி அவர்கள் மத்திய இணை அமைச்சராக இருந்த பொழுது அவர்கள் ஒரு நிகழ்ச்சியிலே கலந்திருக்கின்றார்கள்.
ம். ம். ம்ஹும்.
விஐடி வேந்தர் விஸ்வநாதன் அவர்கள் பேரவையினுடைய நிகழ்ச்சியிலே கலந்திருக்கின்றார்கள்.
ம்.
லேனா தமிழ்வாணன் அவர்கள் கலந்திருக்கின்றார்கள்.
ம்.
மேனாள் அமைச்சர் கூப்பா கிருஷ்ணன் அவர்கள் கலந்திருக்கிறார்கள்.
ம்ஹும்.
சாகித்ய அகாடமி பரிசு பெற்ற ஐயா பொன்னீலன் அவர்கள் இந்த இந்திய பேராண்பர் பேரவையினுடைய சங்கம விழாக்களிலே சிறப்பு விருந்தினர்களாக கலந்திருக்கின்றார்கள்.
ம்.
இவ்வாறாக பலதரப்பட்ட ஐயா கற்பக நாயகம் அவர்கள் புதுடெல்லி நீதியரசர், டெல்லியிலே ஒரு விழா நடத்தினோம், கோவாவிலே நடத்தினோம்.
ம்.
கோவாவிலே நடந்த பொழுது மடத்துக்குளம் தொகுதி எம்எல்ஏ சிவராமகிருஷ்ணன் அவர்கள் அந்த சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார்கள். நண்பர் வசந்தகுமார் மும்பையிலிருந்து கலந்து கொண்டார். இவ்வாறாக ஒவ்வொரு ஆண்டும் பேரவையினுடைய அந்த சங்கம விழாக்கள் வந்து ஒரு வரலாற்று பதிவாக ஆஹ் அன்றைய தினம் காலையிலே அன்பு நட்பு மனிதநேயம் வலியுறுத்தும் அமைதி பேரணி என்று ஒரு பேரணியை நடத்துகிறோம்.
ம். கட்சி பாகுபாடு இல்லாமல், துறை பாகுபாடு இல்லாமல் எல்லா தரப்புல இருந்தும் உங்களுக்கான ஆதரவு கிடைக்குது. ம்.
அந்த அந்த சங்கம இடத்திலே ஒரு பேரணி.
ம்ஹும். ம்.
அனைவருமே இந்த அன்பு நட்பு மனிதநேயத்தை வலியுறுத்துகின்ற பதாதைகளை கையில் ஏந்தி, அட்டைகளை கையில் ஏந்தி அமைதியான ஒரு ஊர்வலம்.
ம். ம்.
மக்களுடைய மனது யார் என்ன இதற்காக எங்கிருந்து வந்தார்கள் என்று கேட்கின்ற பொழுது, நாங்கள் மும்பையிலிருந்து வந்திருக்கின்றோம், நாங்கள் அன்பு நட்பு மனிதநேயத்தை வலியுறுத்துவதற்கான ஒரு அமைப்பு இது என்று அவர்களுக்கு அந்த துண்டு பிரசுரங்களை எல்லாம் கொடுத்து இவ்வாறாக ஒரு மக்கள் மத்தியிலே ஒரு விழிப்புணர்ச்சியை ஏற்படுத்துவதிலே நாங்கள் மிகவும் மகிழ்ச்சி அடைந்து கொண்டிருக்கின்றோம்.
ம்.
தொடர்ந்து இதை செய்கிறோம் என்பதுதான் எங்களுக்கு பெருமை. இன்று இந்த மே மாதம் இருபத்தி நான்காம் தேதி குற்றாலம் நகரிலே எங்களுடைய இருபத்தி ஏழாவது சங்கமம் நடைபெற்றது, நட்பு சங்கமம்.
ம். ம்ஹும். ம். ம்.
அங்கே சாரல் டக்கர் கல்லூரியினுடைய வரலாற்றுத்துறை பேராசிரியர் துறை தலைவர் திருமதி தங்கம் அவர்கள் அங்கே விழாவிலே கலந்து கொண்டார்கள்.
ம்.
இங்கே மும்பையிலே ஃபார்மேக்ஸ் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் என்ற ஒரு பெரிய நிறுவனத்தினுடைய நிர்வாக இயக்குனர் நண்பர் ஜாக்சன் அவர்கள் அதிலே சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார்கள். அது அடுத்த நிகழ்ச்சியை இப்பொழுதே நாங்கள் திட்டமிட்டு விட்டோம்.
ம்ஹும். ம்ஹும்.
இந்த மே மாதம் நடக்கிற நட்பு சங்கம விழாவினுடைய நிறைவிலே இது ஒரு அரசு பதிவு பெற்ற நிறுவனம் என்பதால் ஜெனரல் பாடி மீட்டிங் பொதுக்குழு கூட்டம் அங்கேயே நடத்துகிறோம் என்றால் இந்த ஒரு நாள் தான் அனைவருமே சந்திக்கின்ற இடம், உறுப்பினர்கள்.
ம். ம். ஆ.
ஸோ அந்த நிர்வாக குழுவினுடைய பொதுக்குழு கூட்டத்தை அங்கே நாங்கள் நடத்துகிறோம்.
ம். ம்ஹும்.
அந்த கூட்டத்திலேயே முடிவு செய்து விடுகிறோம் அடுத்த வருடம் எங்கே எப்போது இதை நடத்துகிறோம் என்று.
ம். சரி.
இந்த
ஆ.
இருபத்தி ஏழாவது சங்கமத்திற்கு போய் இருபத்தி எட்டாவது சங்கமம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே மாதம் கோவையில் நடைபெறும் என்பதையும் அன்றே நாங்கள் தீர்மானித்து விட்டோம்.
ம். ம்ஹும்.
அதற்கான பணிகளை நாங்கள் துவக்கி விட்டோம்.
ம்.
ஒவ்வொரு ஆண்டும் ஒரு சிறப்பு மலர் வெளியிடுகிறோம்.
ம். ம்ஹும்.
அந்த சிறப்பு மலரிலே பேரவையினுடைய வரலாறு, பேரவையினுடைய ஓராண்டு பணிகள், பேரவையினுடைய உறுப்பினர்கள் எங்கெங்கே எங்கெங்கே இருக்கின்றார்கள், அவருடைய புகைப்படத்துடன் அவருடைய முகவரி, இவ்வாறாக ஒரு மலர் வெளியிட்டு எங்களுடைய செய்தியை நாங்கள் மக்களுக்கு தெரிவிக்கின்றோம்.
ம். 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 ம்ஹும். ம்.
தொடர்ந்து முப்பது ஆண்டுகள் எந்த விதமான அரசியல், மத, ஜாதி ரீதியான தாக்கமும் இல்லாமல் இந்த அமைப்பை வெற்றிகரமாக நடத்தி கொண்டிருக்கிறோம் என்பது ஒரு வரலாற்று சிறப்பு என்று பேரவையினுடைய தலைவர் என்ற முறையிலே நான் மிகவும் மகிழ்வோடு இதை நடத்தி செல்கிறேன்.
ம்ஹும். ரொம்ப மகிழ்ச்சியான தகவல் சார் நீங்க பகிர்ந்துக்கிட்டீங்க. இப்போ உங்க குழுவுல யாராவது மெம்பர் ஆகணும் அப்படின்னு நினைச்சாங்கன்னா அவங்க இணைவது எப்படி? யாரை தொடர்பு கொள்ளணும்?
என்னிடம் பல நண்பர்கள் கேட்பார்களே, இதற்கு இணைவதற்கான தகுதி என்ன, ஏதாவது கண்டிஷன் ஏதாவது இருக்குதான்னு.
ம்.
அவர்களுக்கு நான் சுருக்கமாக சொல்வது, இதயத்தில் சிறிது ஈரம் இருக்க வேண்டும், அவ்வளவுதான். இந்திய பேனாநண்பர் பேரவையிலே உறுப்பினராக இணைவதற்கு இதயத்தில் சிறிது ஈரம் இருக்க வேண்டும், அதுதான் அதற்கான தகுதி.
ம்.
எல்லா வயது வரம்பு இல்லாமல் எங்கள் பேரவையிலே மூன்று வயது குழந்தையிலிருந்து இப்போ அவருடைய அப்பா, அவருடைய அப்பாவின் அப்பா உறுப்பினராக சென்னையிலே இருக்கிறார்கள்.
ம்.
ஒரு ஒரு குடும்பம் இருக்கிறார்கள்.
ம்.
அவர் பேரவையினுடைய அறங்காவலராக இருக்கிறார். நண்பர் முத்து செல்வராஜா என்பது அவர் பெயர்.
ம்.
அவர் இந்த நம்ம பொது தணிக்கை அலுவலகத்திலே அவர் ஆடிட்டராக இருந்து பணி நிறைவு பெற்றவர். அவர் உறுப்பினர், அவருடைய துணைவியார் உறுப்பினர், அவருடைய மகன் உறுப்பினர், அவருடைய மருமகள் உறுப்பினர், அந்த பேத்தி மூன்று வயது குழந்தையும் ஒரு, அதாவது அவர்கள் அவர்கள் எழுத படிக்கக்கூடிய இது இல்லை என்றாலும் பேரவையிலே அவர்கள் இருக்கிறார்கள் என்பதை அவர்களுக்கு குழந்தையிலிருந்தே அந்த எண்ணத்தை அவர்கள் மனதிலே விதைக்க வேண்டும் என்ற எண்ணத்திலே அந்த மூன்று வயது குழந்தையும் உறுப்பினராக இருக்கிறார்.
நல்ல விஷயம். சிறு வயதுல இருந்தே பாசிட்டிவிட்டியை விதைக்கிறீங்க.
இந்த பிள்ளைக்கு அந்த மனதில் வந்து பேரவை நண்பர்கள் அப்படிங்கிற ஒரு உணர்வை ஊட்ட வேண்டும் என்று அந்த குழந்தை கூட உறுப்பினராக இருக்கிறார்கள். எண்பது, எண்பத்தைந்து, தொண்ணூறு வயதில் ஒருவர் கூட தொடர்ந்து பேரவையிலே தொடர்கிறார்கள்.
மனிதர்கள் ஒரு சோசியல் அனிமல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ எந்த வகையிலேயாவது அவங்கள ஒரு கனெக்ஷன்ல வச்சுக்கிட்டே இருக்கணும்.
கண்டிப்பா
அதை நீங்க சிறப்பாக முன்னெடுத்துட்டு இருக்கீங்க. உங்களோட தொடர்பு என்ன வந்து நாங்க டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறோம்.
கண்டிப்பா
பேனா நண்பர்கள் பேரவையில இணைய விரும்பக்கூடிய ஐயா சொன்ன மாதிரி மனிதாபிமானம் மிக்கவர்கள் மட்டும் அந்த எண்ணை வந்து தொடர்பு கொள்ளுங்க.
அவர்களை தொடர்பு கொள்ளலாம். கண்டிப்பாக
தொடர்ச்சியாக இணைந்திருங்க அவங்களோட.
கண்டிப்பா.
நிறைய நல்ல பணிகள், ஆஹ் நட்பு, நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி மனிதாபிமானத்துக்காகவே பாசிட்டிவிட்டியை பரப்புறதுக்காகவே ஒரு அமைப்பு அப்படிங்கும்போது கேட்கவே ரொம்ப நல்லா இருந்துச்சு. இந்த காலகட்டத்துல ரொம்ப அவசியப்படுற ஒண்ணு. நீங்க மெய்யழகன் திரைப்படத்தை கூட பார்த்திருப்பீங்க. அது ஏன் அவ்வளவு தூரம் பரபரப்பா பேசப்பட்டுச்சுன்னா, மனிதாபிமானம்ங்கிறது மறைந்து விட்டதாக ஒரு சூழ்நிலை இருக்கும்போது ஒரு சூப்பர்மேன் மாதிரி அது காட்டுது. நம்மகிட்ட இல்லாத ஒண்ணு, நம்மகிட்ட இருக்கிற குவாலிட்டி தான், பட் மறைந்து போன ஒரு குவாலிட்டி அது காட்டும் போது பெருவாரியான பேசு பொருளா மாறுது. இதை சத்தமே இல்லாம இத்தனை வருடங்களாக செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு அப்படிங்கும்போது கண்டிப்பாக கருண் சாருக்கு ஒரு மிகப்பெரிய சல்யூட் கொடுத்தாகணும்.
நன்றி, வணக்கம். அது குறிப்பா என்னன்னா, இந்த பேரவையினுடைய நிர்வாக குழு நிர்வாக குழு வந்து பரவலாக இல்லை.
ம்.
இப்போ பேரவையினுடைய தலைவர் நான், பொதுச் செயலாளர் மும்பையில் இருக்கிறார்கள், பொருளாளரும் மும்பையில் இருக்கிறாரு.
ம்.
இரண்டு துணைத் தலைவர்கள் வந்து ஒரு ஆள் டாக்டர் பிரேம் பிரகாஷ் ஓசூர்ல இருக்கிறார்.
ம்.
அவரு இந்த ஸ்டேட் பேங்க் ஆஃப் டிராவங்கூர்ல ஒரு ரீஜனல் மேனேஜராக இருந்து ரிட்டையர்ட் ஆனார். இதில் இருக்கிறவங்க நிறைய பேர் பாருங்க, நல்ல பெரிய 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 வழக்கறிஞர்கள், பெரிய மருத்துவர்கள், இப்படிப்பட்ட பெரிய பெரியவர்கள் ஒரு சாதாரண உறுப்பினர்களாக இந்த அமைப்பில் இணைந்திருக்கிறார்கள் என்பதை நினைக்கும் பொழுது உண்மையிலேயே நம்ம எடுத்துக்கொண்ட அந்த முயற்சி ஒரு சிறப்பான ஒரு முயற்சி என்ற ஒரு மன திருப்தி எனக்கு இருக்கின்றது.
ம். ம். மனிதாபிமானம் மனிதர்களுக்குள்ள இருக்குது. அதை நீங்க கண்டுபிடிச்சு ஒருங்கிணைக்கிறது தான் சவாலான விஷயமா இருக்குது.
இருக்கிறது. ஆமா, கண்டுபிடிச்சு அவர்களை ஒருங்கிணைக்கிறது தான். கோவா தமிழ்ச்சங்கத்தினுடைய துணைத் தலைவர் நண்பர் சிதம்பரம் தான் நம்ம பேரவையினுடைய ஒரு துணைத் தலைவர்.
ம்.
ரெண்டு பேர் இருக்காங்க.
ம்.
இணைச் செயலாளர் வந்து அவங்க யோகால பிஹெச்டி வாங்கினவ திருமதி ஜெனிலா நடராஜன் அப்படின்னு குமரி மாவட்டத்தில் இருக்காங்க, அவங்க இணைச் செயலாளராக இருக்கிறாங்க.
ம். ம்.
அப்புறம் செயற்குழு உறுப்பினர்கள் பரவலாக எல்லா இடங்களிலும், கிருஷ்ணகிரியில் இருக்கிறாங்க, மும்பையில் இருக்கிறாங்க, திருச்சியில் இருக்காங்க, பரவலாக எல்லா இடங்கள்லையும் இருக்கிறாங்க.
ம். ம்.
இதில் குறிப்பாக சொல்ல வேண்டிய விஷயம்னா, புதுடெல்லி மாநிலத்திலே பேரவை கிளை ரொம்ப சிறப்பாக செயல்பட்டு இருக்கிறது.
ம்ஹும்.
நண்பர் பிரம்மநாயகம் என்ற அமைப்பாளராக அங்கே இருக்கிறார், சிறப்பாக செயல்படுகிறார்கள். கோவாவிலே பேரவையினுடைய கிளை செயல்படுகிறது சிறப்பாக. நீங்க சொன்னா உங்களுக்கு ஆச்சரியமா இருக்கும், ராஜஸ்தான் மாநிலத்திலே இந்திய பேனாநண்பர் பேரவையினுடைய கிளை சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது.
ம்ஹும்.
நண்பர் இளங்கோ என்பவர் அங்கே அமைப்பாளராக இருக்கிறார், பிவாடி என்ற இடத்திலே மிகவும் சிறப்பாக.
ம். ஆஹா. அதிகம் அறியப்படாத பகுதி.
அஸ்ஸாம் அஸ்ஸாம்ல பேரவையினுடைய கிளை செயல்படுகிறது.
ம்.
நாங்கள் அந்த பேரவை நண்பர்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு தடவை ஒரு சுற்றுலாவாக அஸ்ஸாம், மணிப்பூர் எல்லாம் போயிட்டு வந்தோம்.
ம்.
நிறைய நம்ம மனிதர்களை சந்தித்தோம், அவர்களுக்கு மனிதநேய கருத்துக்களை விதைத்தோம் அவர்கள் மனங்களிலே.
ம்.
நான் ஒரு குறிப்பாக அந்த மோரே தமிழ்ச்சங்கம், மணிப்பூர்ல மோரேங்கிற இடத்துல ஒரு தமிழ்ச்சங்கம் இருக்குது, ரொம்ப பெரிய தமிழ்ச்சங்கம்.
ம். ம்.
அந்த தமிழ்ச்சங்கத்தினுடைய அலுவலக திறப்பு விழாவுக்கு நான் என்னை சிறப்பு விருந்தினராக அழைத்திருந்தார்கள். அங்கு போய் ஏராளமான மனிதர்களை சந்தித்து அவர்களோடு இந்த மனிதநேயத்தை பற்றிய உரையாடல் எனக்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தது.
ம்.
வெளிநாடுகளிலே, அதாவது ரெண்டாயிரத்தி பதினொன்றாவது ஆண்டு பாரிஸில் வந்து மகாத்மா காந்தியினுடைய சிலை திறப்பு விழா நடந்தது. அந்த சிலை திறப்பு விழாவுக்கு நான் மும்பையிலிருந்து கலந்து கொண்ட ஒரே சிறப்பு விருந்தினர் கருண்.
ம்.
அதற்கு பிறகு கடந்த ஆண்டு திருவள்ளுவர் சிலை பாரிஸிலே திறக்கப்பட்டது. பாண்டிச்சேரியினுடைய அமைச்சர் பெருமக்கள் பல சிறப்பு விருந்தினர்கள் கலந்து கொண்டார்கள். அந்த நிகழ்ச்சியிலும் நான் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டேன். பாரிஸ் வந்து எனக்கு பக்கத்தில் இருக்கிற நம்ம சென்னையில் இருக்கிற பாரிஸ் மாதிரி எல்லா சிறப்பு நிகழ்ச்சிகளிலும் என்னை சிறப்பு விருந்தினராக அழைத்து அழகு பார்ப்பது பாரிஸ் தமிழர்களுடைய இது.
ம்ஹும். ம்ஹும். ம்ஹும்.
பாரிஸிலே பேரவையினுடைய அமைப்பாளர் நண்பர் பாரிஸ் பார்த்து சாரதி இருக்கிறார்.
ம்.
ஒரேயால் தமிழ் கலாச்சாரம் என்ற மிக சிறப்பாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. நண்பர் இலங்கை வேந்தன், ஆலன் கிருஷ்ணராஜ், இவங்கெல்லாம் அதை ரொம்ப சிறப்பாக செயல்படுத்திட்டு இருக்காங்க. அவங்க தான் இந்த மகாத்மா காந்தி சிலையும் திருவள்ளுவர் சிலையையும் அங்கு அமைத்தது.
ம். ம்.
தமிழ் உணர்வோடு தமிழர்கள் இந்த பெருமையை அங்கு நிலைநாட்டி கொண்டிருக்கின்ற பல்வேறு இடங்களில் பஹ்ரைன்ல நான் போய் கிளை துவக்க விழா பண்ணிட்டு வந்தேன்.
ம்.
ரொம்ப அருமையாக இருந்தது. டாக்டர் பொன் சங்கர பாண்டியன் நம்ம விருதுநகர் சேர்ந்தவர், அங்கு நல்ல ஒரு நிலைமையிலே இருக்கிறார். அவர் அமைப்பாளராக இருக்கிறார். அங்கே வந்து சிங்கப்பூரிலே பேரவையினுடைய கிளையை நான் அறிமுகப்படுத்தி விட்டு வந்தேன்.
ம்ஹும்.
அங்கு குமரி மாவட்டத்தை சேர்ந்த நண்பர் அங்கே அதனுடைய அமைப்பாளராக இருந்து வினோத் என்கிற நண்பர் அமைப்பாளராக இருக்கிறார். உலக நாடுகளிலும் பல்வேறு நாடுகளிலும், லண்டன்லையும் பெரிய நண்பர்கள் இருக்காங்க, ஆஸ்திரேலியாவில் இருக்காங்க. எல்லா இடங்களிலும் இந்த மனித நேயத்திற்கு ஒரு சிறந்த வரவேற்பு கிடைத்திருக்கிறது. அவர்களையெல்லாம் ஒருங்கிணைக்கிற ஒரு பணியை தான் நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம்.
ரொம்ப அருமையான தகவல்களை ஒன் இந்தியா நேயர்களுக்காக நீங்க பகிர்ந்துக்கிட்டீங்க சார்.
ரொம்ப மகிழ்ச்சி, ரொம்ப மகிழ்ச்சி.
உங்களோட இந்த நேரத்துக்கு ரொம்ப நன்றி.
எங்களை நீங்கள்
உங்களோட பணி சிறக்கவும் ஒன் இந்தியா நேயர்கள் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம் சார்.
ரொம்ப மகிழ்ச்சி.
மகிழ்ச்சி,
இந்திய பேனாநண்பர் பேரவை oneindia வாசகர்களுக்கு அறிமுகப்படுத்தியதற்காக மிகவும் நன்றி, மிக்க மகிழ்ச்சி.
மகிழ்ச்சி.
அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி, வாழ்த்துக்கள்.
Merry Christmas and a Happy New Year. The Chennai Silks. Let the celebrations begin.